ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் மசாலாலாம் வறுத்து அரைச்ச ஒரு டேஸ்டியான ஒரு சிக்கன் கிரேவி ரெசிபி பார்க்கலாங்க. இதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் மிளகு ஆட் பண்ணிக்கலாம். கலருக்காக மூணு காஷ்மீரி மிளகாய், காரத்துக்கு நாலு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். இது கூடயே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு நாலஞ்சு முந்திரி, அரை ஸ்பூன் கசகசா சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுறலாங்க. இது கூடயே ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு ஆறு ஏழு பல்லு பூண்டு, ஒரு பெரிய துண்டு இஞ்சியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இது கூட ஒரு மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி சேர்த்து நல்லா சாஃப்டாக வதக்கிடலாங்க உப்பு சேர்த்து. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு அரை மூடி தேங்காயை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அரை ஸ்பூன் சோம்பு பொரிய விட்டு ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கிலோ அளவில் சிக்கன் சேர்த்துக்கிறேன். இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா மூடி வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு குக் பண்ணதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாங்க. நல்லா ஒன்றோட ஒன்று கலந்து விட்டுருங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக உருளைக்கிழங்கு சேருங்க, டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். இது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா இதை மூடி வச்சு ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வரட்டும்ங்க. ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் குக் பண்ணி எடுத்தோன்னா சூப்பரான டேஸ்டியான சிக்கன் கிரேவி ரெடிங்க.